தற்போது உலகம் முழுவதும் இஸ்ரேலுக்கான எதிர்ப்புகள் ஆரம்பித்திருக்கிறது இஸ்ரேல் தன்னுடைய சுய பிம்பத்தை உலகத்திற்கு காட்டியிருக்கிறது யூதர்கள் என்றால் யார் இஸ்ரேலியர்கள் என்றால் யார் ஜியோனிஸ்டுகள் என்றால் யார் என்பதை இந்த உலகின் பச்சிலம் குழந்தை கூட இப்பொழுது கண்டு கொண்டிருக்கிறது என்கிற ஒரு நிலையையும் கண்ணுக்கு முன்னால் நாம் உணர முடிகிறோம் அதே சந்தர்ப்பத்தில் இன்றைக்கும் இஸ்ரேலுடைய பல பகுதிகளிலும் பலத்த ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடைபெற்று வருகிறது எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த காட்சி கூட இன்றைக்கும் யுத்தத்தை உடனடியாக நிறுத்துங்கள் என்று கோரிக்கை விடுத்து நடத்தப்பட்ட ஒரு காட்சியாக இருக்கிறது இஸ்ரேல் வரைக்கும் மில்லியன் கணக்கான மக்கள் பல அமைச்சர்களுடைய வீடுகளை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டங்களை நடத்தி ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் அமைச்சரவை கூட்டத்தை முற்றுகையிட்டு இன்றைக்கு ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோஷங்களை எழுப்பியிருக்கிறார்கள் உடனடியாக அமைதி ஒப்பந்தத்திற்கு செல்லுங்கள் என்கிற கோரிக்கை கோரிக்கைகளையும் விடுக்கிற அதே நேரம் பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வாருங்கள் என்கிற கோரிக்கைகளை அவர்கள் விடுத்து வருகிறார்கள் அதே சந்தர்ப்பத்தில் அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கான தூதர் விட்காஃப் முன்மொழிந்த ஒரு சமாதான உடன்படிக்கையின் பல திருத்தங்களை ஏற்றுக்கொண்டு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு கடந்த திங்கட்கிழமையே நாங்கள் அமைதி ஒப்பந்தத்திற்கு இரண்டு மாத அமைதி ஒப்பந்தத்திற்கு தயார் என்று அறிவித்திருந்த நிலையில் இதுவரைக்கும் அதற்கு எந்தவிதமான பதிலையும் சொல்லாமல் இருக்கிறது இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு அரசாங்கம் இப்படியான சூழலில் இன்றைக்கு இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய ஒரு அதிகாரியை மேற்கோள் காட்டி எடியோத் அஹ்ரனோத் என்கிற இஸ்ரேலிய பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால் பாலஸ்தீன போராட்ட அமைப்புகள் விடுத்திருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வதற்கு நெத்தன்யாகு தயாராக இல்லை ஆனால் நாங்கள் புதியதொரு ஒப்பந்தத்தை முன்மொழிய தயாராக இருக்கிறோம் நாங்கள் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டும் இதைத்தான் தொடர்ந்து அவங்க வலியுறுத்தி வர்றாங்க பாலஸ்தீன விடுதலை அமைப்புகள் எக்காரணம் கொண்டும் அதற்கு நாங்கள் தயாரில்லை என்பதை தெளிவாக சொல்லிவிட்டார்கள் வீழ்ந்திருப்பது ராஜாவினுடைய போராட்ட அமைப்புகள் அல்ல

எவிதமான உச்சத்திற்கும் அவர்கள் செல்வார்கள் செல்ல வேண்டும் என்பதுதான் யதார்த்தமும் கூட இப்படியான தான் கத்தார் சமாதான உடன்படிக்கை பாலஸ்தீன போராட்ட அமைப்புகள் இஸ்ரேல் இதுவரைக்கும் பதிலளிக்காமல் இருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு ஒரு குற்றச்சாட்டாகவே அரசாங்கம் பகிரங்கமாக ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய சூழலும் உருவாகியிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் பெரும்பாலான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்கள் உடனடியாக காசாவுக்குள்ள ஒரு சமாதான ஒப்பந்தத்தை மேற்கொண்டு யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்று தான் விரும்புகிறார்கள் என்று இஸ்ரேலுடைய வாலா நியூஸ் ஏஜென்சி இன்றைக்கு எடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பிலே தகவல் வெளியாகி இருக்கிறது இவ்வளவு நாளா யுத்தம் பண்ணுங்க யுத்தம் பண்ணுங்கன்னு நெத்தனியாக சொல்லிக்கிட்டு இருந்தாலும் எங்களால் முடியாதுடா வேணும்னா ட்ரோன் அனுப்புகிறோம் அப்பாவிகளை கொள்ளுகிறோம் என்பதில் தான் அவர்கள் இருக்கிறார்களே தவிர பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தோடு நெஞ்சை நிமித்தி எங்களால் யுத்தம் பண்ண முடியாது என்பதை பெட்டை இஸ்ரேலிய ராணுவம் இன்றைக்கு பகிரங்கமாக கருத்து கணிப்புகளிலே சொல்லி இருக்கிறது என்று இஸ்ரேலுக்குள்ள எடுக்கப்பட்ட வால் நியூஸ் ஏஜென்சியினுடைய கருத்துக்கணிப்புகள் உண்மையை வெளிப்படுத்தி இருக்கிறது இந்த கருத்து கணிப்பு வெளிநாட்டு ஊடகம் ஒன்று எடுத்தது கிடையாது இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய வால் நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி ஜசீரா உள்ளிட்ட பல சர்வதேச ஊடகங்கள் இன்றைக்கு இந்த செய்திகளை எடுத்து சொல்லி குறிப்பாக யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் இதற்கு ஈடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ரிசர்வ் படையை சேர்ந்தவர்கள் பணையக் கைதிகளை திருப்பி எடுங்கள் பணையக் கைதிகளை நீங்கள் உயிரோடையோ பணமாகவோ மீட்டு கொண்டுட்டு உடனடியாக யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லி இஸ்ரேலிய ராணுவத்தில் இருக்கிற ரிசர்வ் படையை சேர்ந்த எழுபத்தி ஐந்து சதவீதமான ராணுவ சோல்ஜஸ் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள் ஆதரித்திருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது வெறும் இருபத்தஞ்சு சதவீதமானவங்க தான் ஓகே நாங்கள் யுத்தம் பண்ணுவோம்னு நிற்கிறாங்களே தவிர எழுபத்தி ஐந்து சதவீதமானவர்கள் யுத்தத்தை நிறுத்துங்க சமாதானம் ஒன்று மூலமாக அவங்களை மீட்டு கொண்டு வாங்க என்கிற கருத்துக்களை சொல்லி இருக்கிறார்கள் இதே நேரத்தில் இஸ்ரேலை ஆளக்கூடிய நெத்தன் யாகவினுடைய லிக்யூட் கட்சியைச் சேர்ந்தவர்கள் ஐம்பத்தி நான்கு புள்ளி ஏழு சதவீதமானவர்கள் பனைய கைதிகளை ஒரு ஒப்பந்தத்தின் தான் மீட்டு கொண்டு வர முடியும் அதே நேரத்தில் யுத்தத்தை உடனடி முடிவுக்கு கொண்டு வாருங்கள் என்கிற கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறார்கள் ஆளும் கட்சியினுடைய ஆதரவாளர்களை ஐம்பத்தி நான்கு புள்ளி ஏழு சதவீதமானவர்கள் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவாங்க பணைய கைதிகளை சமாதானத்தினூடாக மீட்டு கொண்டு வாங்க என்கிற கருத்துக்களை முன்மொழிந்து இருக்கிறார் அதே நேரம் எழுபத்தி மூன்று புள்ளி ஏழு சதவீதமான இஸ்ரேலியர்கள் ஒரு யுத்த நிறுத்தத்தையும் பணைய கைதிகளை மீட்டுக்கொண்டு வருகிற ஒப்பந்தத்தையும் தான் விரும்புகிறார்கள் லிக்குவிட் கட்சி ஆளும் கட்சியைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு சதவீதமானவங்க இதே கருத்தை சொல்லி நாட்டில் இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வர வேண்டும் என்கிற கருத்துக்களையும் சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் அறுபத்தி நான்கு சதவீதமான இஸ்ரேலியர்கள் இந்த யுத்தம் அரசியல் காரணங்களுக்காக நெத்தனியாகுவால் நடத்தப்படுகிறதே தவிர நாட்டின் நலனுக்காக நடத்தப்படவில்லை என்று நம்புகிறார்கள் என்றும் வாலா நியூஸ் ஏஜென்சி தகவல் வெளியிட்டிருக்கிறது இஸ்ரேலுக்குள்ளே இருக்கக்கூடிய யூதர்களே இந்த யுத்தம் நமக்காக நடத்தப்படலை நெத்தன் அரசாங்கத்துக்காக நடத்தப்படுகிறது என்பதை உணர்ந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறார் அதே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தில் இருக்கக்கூடிய நாற்பது சதவீதமான இஸ்ரேலுடைய ரிசர்வ் படையை சேர்ந்தவர்கள் யுத்தம் செய்வதற்கான எங்களுடைய ஆர்வத்தை நாங்கள் இழந்து விட்டோம் இனிமேல் எங்களால் யுத்தம் செய்ய முடியாது என்று வெளிப்படையாக சொல்லி இருக்கிறார்கள் இஸ்ரேல் இராணுவத்தில் அறுபது சதவீதமானவங்க ஏதோ நீங்க சொல்றீங்கிறதுக்கு போய் சண்டை பிடிக்கிறோன்ற நிலைமையில் இருக்கிறாங்க நாற்பது சதவீதமானவங்க இனி எங்களுக்கு யுத்தமே பண்ண முடியாது என்று சொல்லிவிட்டார்கள் அல்லாஹினுடைய ஒரு மாபெரும் அருள் ஒரு சிறிய ராணுவ குழுவை தோற்கடிக்க முடியாமல் உலகின் உச்சகட்ட பலம் வாய்ந்த அமெரிக்க இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் திணறிக்கொண்டிருக்கின்றன கொண்டிருக்கின்றன என்பது இந்த நாம் வாழ்கிற ஆச்சரியமாக தெரியலையா அவங்கள்ட்ட ஆயுதங்களா அவங்கள்ட்ட போர் விமானங்களா அவங்கள்ட்ட எல்லாமே அவர்கள் என்று இருக்கும்போது ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கூட காசாவிலே சுட்டுத் தள்ளுகிறார்கள் இவ்வளவு அநியாயங்களை செய்தும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை எங்களால் ஜெயிக்க முடியாது நாங்கள் இனி யுத்தத்துக்கு வர தயார் இல்லை என்கிற நிலையை எடுத்திருக்கிறார்கள் என்றால் வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் பாலஸ்தீனம் தொடர்ந்து வெற்றி நடை போடுகிறது என்பதை இன்றைக்கு அவர்களுடைய நாட்டுக்குள் எடுத்த கருத்து கணிப்பே வெளிப்படையாக சொல்லியிருக்கிற அதே நேரம் நேற்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தளபதி ராணுவ தளபதி இயால் ஜமீர் வெளிப்படையாக ஒரு ஓப்பன் டாக் கொடுத்திருந்தார் என்னன்னு சொன்னா மேசைக்கு மேலே ஒரு சமாதான உடன்படிக்கை இருக்கிறது அதை எடுப்பது தான் நமக்கு இப்பொழுது நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தார் நெத்தன்யாவுக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தார் என்னன்னா நீங்க யுத்தம் பண்ணி காசாவை அழிங்க அழிங்கங்குறீங்க காசாவில் இருக்கிற விடுநில கட்டிடங்களை எல்லாம் அழிக்கலாம் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை அழிக்க முடியுமா முடியாது இல்ல அதனால மேசைக்கு மேலே ஒரு ஒப்பந்தம் இருக்கு தயவு செய்து ஒப்பந்தத்தை செய்யுங்கள் ஒப்பந்தத்தில் ஈடுபடுங்கள் என்று யாழ் ஜமீர் இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி நேற்று சொல்லியிருந்த செய்தியை பெஸ்ட் மீடியாக்களை ஒரு தலைப்பு செய்தியாக வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் படைகளை சந்திக்கிற நேரங்கள் எல்லாம் சீக்கிரமாக ஒரு ஒப்பந்தம் வரும் அது வரைக்கும் கொஞ்சம் சண்டை போடுங்க அது வரைக்கும் கொஞ்சம் அடிச்சுக்கங்க அது வரைக்கும் கொஞ்சம் குண்டு போடுங்க என்று கெஞ்சிக்கொண்டிருக்கிறார் என்கிற தகவல்களும் நேற்றைய அந்த செய்தியிலேயே இஸ்ரேலிய ஊடகங்களே வெளிப்படையாக வெளியிட்டிருந்த சந்தர்ப்பத்தை நம்ம பார்க்க முடிந்தது இப்படியான ஒரு சூழலில் நமக்கெல்லாம் தெரியும் தொடர்ந்தும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு வரக்கூடிய ஒருவர் தான் பிரேசிலுடைய ஜனாதிபதி பிரேசிலுடைய ஜனாதிபதி இந்த காசா ஓர் ஆரம்பித்த அந்த ஆரம்ப தருணங்களில் காசாவில் பாதிக்கப்பட்ட பிரேசிலுடைய குடிமக்கள் பாலஸ்தீன குடிமக்கள் இரட்டை குடியுரிமை கொண்டவங்களை எல்லாம் நேரடியாக உடனடியாக விமானம் மூலமாக பிரேசிலுக்கு அழைத்தது மட்டுமல்லாமல் அவரே நேரடியாக விமான நிலையம் சென்று கட்டி அணைத்து அந்த மக்களை எல்லாம் வரவேற்ற காட்சிகளை விஷயங்கள் எல்லாம் பார்க்குறோம் அவ்வளவு பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒருவராக பிரேசிலுடைய ஜனாதிபதி லூயிஸ் இனாசியோ லூலா அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நம்ம புரிந்து அதே நேரத்தில் அவர் நேற்று இஸ்ரேலுக்கு ஒரு செருப்படி வேலையை பண்ணியிருக்கிறார் என்ன பண்ணியிருக்கிறார்னு கேட்டால் இஸ்ரேலுடைய தூதுவர் பிரேசிலுக்கான புதிய தூதுவரை இஸ்ரேல் அனுப்பியிருந்தாங்க அவருடைய நியமன கடிதத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்ட்டார் ஏற்றிருந்தாருன்னா இஸ்ரேலுடைய தூதுவராலயம் அங்கே இயங்க முடியும் தூதுவரை அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்ற அர்த்தம் எம்பஸியை பொறுப்பேற்றுக்கிறாங்கன்ற அர்த்தம் ஆனால் அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா நீங்கள் எங்களுக்கு தூதுவராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை ராஜாவில் கொத்து கொத்தா மக்களை கொண்டுக்கிட்டு இங்கே வந்து எங்கள் நாட்டுக்கு தூதுவராக இருக்க போறீங்களா அந்த தேவையில்லாமல் கிளம்பி போடான்னு சொல்லி விரட்டி அமிச்சிட்டாரு என்கிற செய்திகள் தான் நேற்றைய தினம் பிரேக்கிங் நியூஸாக மாறி இருந்தது என்கிற நிலையில தான் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய முன்னாள் தூதுவர்கள் அதே போன்று முன்னாள் அதிகாரிகள் என்று சொல்லி ஒரு பெரும்பட்ட பட்டாளம் இருநூற்றி ஆறு பேர் சேர்ந்து ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள் இதுவெல்லாம் இந்த உலகம் முழுவதும் காசாவுக்கு ஆதரவாக ஏற்படக்கூடிய பாரிய மாற்றங்களாக இருக்கிறது இருநூற்றி முன்னாள் ஐரோப்பிய ஒன்றிய தூதர்கள் அதிகாரிகள் இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கை வலியுறுத்தி இருப்பது மட்டுமல்லாமல் காசா நகரத்தை அதனுடைய மக்கள் தொகையிலிருந்து மொத்தமாக அழித்து காசாவில் இருக்கக்கூடிய மக்களை கொன்று குவிக்கக்கூடிய வேலையை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ந்து செய்து வருகிறது எனவே இதற்கு எதிராக நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற அழுத்தத்தை அவர்கள் பிரயோகித்திருப்பது மட்டுமல்லாமல் யூஎன்ஆர்டபிள்யூஏ என்கிற பாலஸ்தீனத்திற்கான உதவி மையத்தை இஸ்ரேல் தொடர்ந்தும் தடுத்து வருகிறது எதிராகவும் ஐரோப்பிய ஒன்றியம் கருத்து தெரிவிக்க வேண்டும் கண்டனம் தெரிவிக்க வேண்டும் இஸ்ரேலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் அந்த கடிதத்தில் அவர்கள் முன்வைத்திருப்பது மட்டுமல்லாமல் பாலஸ்தீனத்தினுடைய அரசாங்கத்தை தனிநாடாக அங்கீகரிக்க வேண்டிய முயற்சியிலும் நீங்கள் வேண்டும் கோரிக்கைகளையும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்குரிய முன்னாள் தூதுவர்கள் இருநூற்றி ஆறு பேர் சேர்ந்து எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தில் தெரிவித்திருக்கிறார்கள் இந்த சூழலில் இன்றைக்கு ஜெர்மன் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறது நமக்கு தெரியும் ஜெர்மன் என்றாலே இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் யூதர்களை நாஜி படைகள் அழித்தன எங்கிற வரலாறை பார்க்கும்போது ஜெர்மன் தான் கண்ணுக்கு முன்னாடி வருவாங்க ஹிட்லருடைய படைகள் அழித்தது என்கிற வரலாறு என்று சொல்லி ஒன்றை சொல்லிக்கொண்டிருக்கிறாங்க நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்குறோம் உண்மையிலேயே ஹிட்லர் என்ன செஞ்சானுங்கிறத ஒரு தனி வீடியோவாக நம்ம போட இருக்கிறோம் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் போது தனியாக நம்ம புரிய வைப்போம் இருந்தாலும் இவ்வளவு நாளாக இந்த ஹோலோ யூதர்களை ஜெர்மனுடைய ஹிட்லருடைய படைகள் அழித்தது என்பதுதான் உலகத்தின் மிக பெரும் பேசுப்பொருளாக இருந்த நிலையில் தற்போது அது மாறி இருக்கிறது உண்மையான நிலையாக எது ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் காசாவினுடைய அழிவு தான் உலகின் மிகப்பெரிய அழிவாக மாறியிருக்கிறது ஹோலோ காஸ்ட் மறைந்து உண்மையில் அப்பாவிகள் காசாவினுடைய மக்கள் என்கிற தெளிவு இந்த உலகத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய சூழல்ல ஜெர்மனுடைய அதிபர் பிரீட்ரிக் மெர்ஸ் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையை ராய்டர் செய்தி சேவை மேற்கோள் காட்டியிருக்கிறது பாலஸ்தீன அரசாங்கத்தை அங்கீகரிக்கிற முயற்சியில் இம்முறை நாங்கள் இணைய மாட்டோம் என்பதுதான் அவர்களுடைய அறிவிப்பாக இருக்கிறது என்னன்னா நிறைய நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கு தலைப்பட்டாலும் அவர்களால் அங்கீகரிக்கிற அந்த திட்டத்தில் இணைய முடியாமல் இருக்கிறதுக்கான காரணமே என்னன்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம் நிறைய வரிகளை விதிக்கிறார் டரிஃபுகளை போட்டுக்கிட்டு இருக்கிறார் இந்தியா படுகிற பாட்டை நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறோம் அதே இடத்துல கனடாவுக்கு அவர் விதிச்சிருக்கக்கூடிய தடைகளை நம்ம பார்க்குறோம் பல நாடுகள் அவருடைய இந்த வரி விதிப்பால் கண்ணாடிக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல பாலஸ்தீனத்தை நீங்கள் அங்கீகரித்தால் உங்கள் மீது மேலதிக வரிகளை விதிப்போம் என்பதை வெளிப்படையாகவே டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால ஜெர்மன் கூட தற்போது பயத்தில் தள்ளாடி கொண்டு நம்ம பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்போம் என்று சொல்லிட்டா நம்ம மேலேயும் வரிகளை விதிச்சிருவாரோ விதிச்சா நம்ம எங்கே போய் நிற்கிறது என்கிற கேள்விகள் அவர்களுக்குள் இருக்கிற காரணத்தினாலதான் நாங்கள் பாலஸ்தீனத்தை தற்போதைக்கு அங்கீகரிப்பதற்கு தயார் இல்லை என்று சொல்லியிருக்கிறார் இந்த ஒன்று போதும் பாலஸ்தீன ஆதரவுக்கு அவர்கள் திரும்புவதற்கான ஆர்ப்பாட்டங்கள் வெடிப்பதற்கு தற்போது இந்த கருத்துக்களால் ஜெர்மனுக்குள்ளாக பலவிதமான எதிர்ப்புகளும் எழும்பி இருக்கக்கூடிய மக்களை வீதிக்கு கொண்டு வந்துவிட்டு பாலஸ்தீன ஆதரவு மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணிகளாக மாற்றப் போகிறது இன்ஷா என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடிகிற இந்த சந்தர்ப்பத்திலே இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய பாலஸ்தீனம் தொடர்பான மிக முக்கியமான செய்திகளை தான் பார்த்திருக்கிறோம் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடங்கும் ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்பு அலமதுல்லாஹி ரபில் ஆலமின்